கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பிலே போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனல் உரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ் கவ்வி கொண்டது என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். இன்னைக்கு மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமாங்க? உன்னை கடிக்க வந்தது அழிக்கப்படுகிறது இன்று என்று நான் பேச விரும்புகிறேன். பவுலும் பவுலோடு கூட சேர்ந்த, வேணா பைபிள்ல டெஸ்ட் பண்ணி பாருங்க, இருநூத்தி எழுபத்தி ஆறு பேரை கொண்ட ஒரு குழு என்ன பண்ணுது? கப்பல்ல பிரயாணம் பண்ணுகிறது. ஆனா பவுல் அவங்க கூட இருந்தவங்களும் மெலித்தா என்கிற ஒரு கரையில ஏறி அந்த நேரத்தில் இருந்த குளிருக்காக விறகுகளை பிறக்கி ஓ தீகாயலான்னு இருக்கும்போது அங்க இருந்த ஒரு பாம்பு வந்து பவுலை கடிச்சிருச்சான். நான் இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றேன், கரங்களை உயர்த்துவீங்கன்னா சொல்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். கரங்களை உயர்த்துங்க, எனக்கு தெரியும் நீ கையை உயர்த்துறியா இல்லையான்னு. இருநூத்தி எழுபத்தி ஆறு பேர் இருந்தாங்கல்ல, அதுல இருநூத்தி எழுபத்தஞ்சு பேரையும் அந்த பாம்பு கடிக்கலைங்க. ஆனா இந்த பவுலை மட்டும் தேடி போய் ஏன் கடிச்சது தெரியுமா? வேற எவனையாவது கடிச்சிருந்துச்சுன்னா அவன் செத்திருப்பான். ஆனா பவுலை கடிச்சதுனால அந்த பாம்பு செத்துருச்சான். அதனாலதான் சொன்னேன், உன்னை கடிக்க வந்தது இன்னைக்கு அழிக்கப்படுகிறது என்று. பவுலை கடிச்ச உடனே விஷம் அவனுக்குள்ள போகல, இவனுக்குள்ள இருந்த பவர் அந்த பாம்புக்குள்ள போய் அந்த பாம்பு ஓ செத்துருச்சான். இன்னைக்கு உன்னை செய்வனை கடிக்க வந்திருக்கா? மந்திரவாதம் கடிக்க வந்திருக்குதா? பில்லி சூனியம் கடிக்க வந்திருக்குதா? சில சர்ப்பத்தின் கிரியைகள் உன்னை கடிச்சுக்கிட்டு இருக்குதா? சில வியாதிகள் உன்னை தின்னுகிட்டே இருக்குதா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசுவின் நாமத்தினால் அது அழிக்கப்படுகிறது. ரைட் now ஒரு வசனத்தை காண்பிக்கிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி எட்டு ஆறுல, அவன் வீக்கங்கண்டு அல்லது அவன் சடிதியாய் விழுந்து சாவான். அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடு நேரமாய் பார்த்து கொண்டிருந்த போது ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்களாம். பாத்தீங்களா?
பாம்பு கடிச்ச போது கை வீங்கிச்சுதான், ஒரு மாதிரி ஆனது தான், எல்லாம் கரெக்டு தான். ஆனா ரிசல்ட் என்ன தெரியுமா? பாம்பு தான் செத்துச்சு, பவுலு உயிரோட கூட இருக்கிறார். இன்னைக்கு ஒரு சேதமும் அடையலையா. உடனே கூட இருந்தவன்லாம் இவன் தேவன்னு சொன்னாங்களாம். இன்னைக்கு நான் உன்னை பார்த்து சொல்ல வரேன், உன்னை கடிக்க வந்தது இன்னைக்கு அழிக்கப்பட போகிறது இயேசுவின் நாமத்தினால. உன்னை தந்திரம் பண்ணி, உன்னை மந்திரம் பண்ணி, உனக்கு குழிய வெட்டி என்ன பண்ணி இருந்தாலும் அதெல்லாம் இயேசுவின் நாமத்தினால அழிக்கப்பட போகுது. இதை நீ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நிறைய ஃபோன் கால் எனக்கு வரப்போகுது சாட்சிக்காக. தூக்கு மாட்டணும்னு இருக்கிற தூக்கு கயிறு அழிக்கப்படுகிறது, விஷ பாட்டில் அழிக்கப்படுகிறது, ஓ ஓ ஆல்கஹால் பாட்டில் மதுபானம் அழிக்கப்படுகிறது, சில தவறான உறவு அழிக்கப்படுகிறது, சில இச்சையின் ஆவி அழிக்கப்படுகிறது. ஷபா ரபா லபா. ஓ தேவகுமாரன் வெளிப்பட்டதே பிசாசை அழிக்கத்தான். அந்த இயேசு இன்னையிலிருந்து உன் வாழ்க்கையில வெளிப்படுவா. சாத்தானை அழிக்க கர்த்தர் உனக்கு உதவி செய்வாராக. நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த பிள்ளைகளை அழிக்க வந்த எந்த சத்துருவா இருந்தாலும் இன்றிலிருந்து விடுதலையாகட்டும்னு நான் ஜெபம் பண்ணுகிறேன். நீரே அற்புதத்தை செய்து சாட்சியாக நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.